அடுத்தது bjp செய்தி, முக்கியமான செய்தி. bjp-காரவங்களுக்கு பார்த்துக்கோங்க, நாணயம் இல்லாதவருக்கு நாணயம் போட்டாங்கன்னு சொன்னேன். கருணாநிதிக்கு 100 ரூபா நாணயம். அது இந்த bjp-காரங்க மற்ற மத்திய அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு ஆரம்பத்திலேயே சொன்னேன், bjp-யை நம்பாதீங்க, நாணயத்தை போட்டதுக்கு அனுமதி கொடுத்தது தப்பு, கடலுக்குள்ளே 80 அடி செலவைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது தப்பு. இப்போ அந்த நாணயத்தை வெளியிட மத்திய பாஜக மந்திரி, முக்கியமான மந்திரி ராஜ்நாத் சிங் வந்து இங்கே நாணயத்தை வெளியிடுகிறார், கருணாநிதி நாணயத்தை. bjp-காரங்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், ஓட்டு போட்டீங்களே bjp-க்கு, என்ன வேலை பண்ண? bjp பி டீம்னு சொன்னேன்ல, பாஜக திமுகவோட பி டீம்னு பல தடவை சொல்லிட்டேன்ல, இன்னமும் உங்களுக்கு இது வரலையா? வெங்கையா நாயுடுவை வச்சு கருணாநிதி சிலையை திறந்தாங்க, வெங்கையா நாயுடு வந்து தான் திறந்தார். இப்போ இவங்களுக்கு வந்து நாணயத்தை வெளியிடுறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த bjp அரசாங்கம் அவருக்கு பாரத ரத்னா வழங்குறாங்களா இல்லையான்னு பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால தான் bjp-க்கு இப்போ சொல்கிறேன், bjp-க்கு நாங்கள் முதல்லையே இவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் வந்து இது பண்ணுவோம்னு சொல்லியிருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், bjp வந்து திமுகவின் பி டீம். இந்த தமிழ்நாட்டில் bjp-க்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் தனி கூட்டணியை வந்து உருவாக்கணும். ரெண்டு பேருமே வந்து சமூகத்துக்கு வந்து எதிரானவர்கள். திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பதன் மூலம் bjp தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் இழந்து விட்டது. பிராமணர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கண்ணை மூடிட்டு பாஜகவுக்கு போடுறீங்களே, என்ன பண்ணாங்க? 1967 ராஜாஜி இந்த தப்பை பண்ணாரா இல்லையா? திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து திமுகவுடன் கூட்டணி வச்சாரா இல்லையா ராஜாஜி? அன்று இருந்த பிராமணர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கல்ல, அந்த திமுக உங்களுடைய பூணூலாக இருக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துகிற கட்சியாச்சே, உங்களுடைய குடுமையை வெட்டிய கட்சியாச்சே, பாப்பான் பாப்பான்னு சொல்லி நாள் முழுவதும் உங்களுக்கு எதிரான கோஷத்தை சொன்னவங்களுக்கே ராஜாஜி போய் கூட்டணி வச்சார்ல, அதே தப்ப அதே திமுகவுக்கு எல்லா வகையிலும் பாஜக ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கு. நீங்கள் பூரா பாஜகவுக்கு ஓட்டு போடுறீங்க, உங்களை பாஜக துளியாவது மதிக்கிறாங்களா? அதனால் சொல்கிறேன், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எந்த வித்தியாசத்தையும் நான் பார்க்கல. ஒரு சொல்கிறார் annamalai, எங்கள் தலைமை ஏறும், உங்கள் தலைமை யாருப்பா? உங்கள் தலைமை எங்கள் தலைமை ஏற்றாதான் அதிமுகவோட கூட்டணி. என்ன ஓட்டு வாங்குறீங்கன்னு பாருங்கள். அடுத்ததுலன்னா நோட்டாவுக்கு கீழே நீங்கள் போகிறீங்களா இல்லையான்னு பாருங்கள். திமுகவுக்கு இதே மாதிரி ஆதரவு கொடுத்து கொண்டிருங்கள். திமுக எந்த மாதிரி இந்த சமூகத்துக்கு எதிரியோ அந்த திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கும் அத்தனை கட்சிகளும், அவர்கள் தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்களும் சமூகத்துக்கு எதிரானவர்கள். அதனால தான் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை நாம் எடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். annamalai சொல்கிறாரு, நாங்கள் மூணாவது இடத்துக்கு நீங்கள் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குறீங்களா இல்லையான்னு பாருங்கள். மூணாவது எல்லாம் டெபாசிட் போச்சு, மறுபடியும் நாங்கள் தான் கூட்டணியை பேசிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க. இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
உங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த வித்தியாசமும் இருப்பதாக நாங்கள் தெரியவில்லை. கருணாநிதியின் நாணயத்தை வெளியிட வந்திருக்கும் ராஜ்நாத் சிங்குக்கும் bjpக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தேச விரோத கட்சி அவங்க, தேச விரோத கட்சிக்கு கை கொடுத்து கொண்டிருக்கும் பாஜகவுக்கு எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். 13 மாநகராட்சி புதுசாக திறந்துட்டாராம் stalin, சாதனையில் சொல்கிறார். நல்லா யோசிங்க, நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க தெரியுமா? 13 மாநகராட்சி, 13 மேயர், அது வந்து திறந்துட்டது சாதனை தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஏன் திறந்து, ஏன் 13 மாநகராட்சியை உருவாக்குனாரு? ஒவ்வொரு மாநகராட்சியும் மேயருக்கு வந்து சீட்டு கொடுக்கணும்ல. திமுகவில் 10 கோடி, கவுன்சிலருக்கு 1 கோடி. நாட்டில் எத்தனை கவுன்சிலர் இருக்கான், எத்தனை லட்சம் கவுன்சிலர் இருக்கான், 1 கோடி. அவனுக்கு 10,000 ரூபா சம்பளம், அரசாங்க சம்பளம். நம்ம பணத்திலேருந்து எடுத்து கொடுத்துட்டு 1 கோடி அவங்களுக்கு தான் சீட்டு கொடுத்தாரு. இப்போ துணை மேயர் அவங்களுக்கு 15,000 ரூபா சம்பளம், மேயருக்கு 30,000 ரூபா சம்பளம். ஆக மக்கள் வரி பணத்தை அங்கே கொடுத்துட்டு திமுகவின் சார்பில் மேயராக நிற்பவர்களுக்கெல்லாம் 10 கோடி வாங்கிடா. அவன் என்ன பண்ணுறான், 10 கோடி எங்கே கொடுத்துட்டு எல்லா திட்டத்திலையும் கமிஷன். கவுன்சிலர் பூரா நீங்கள் உங்கள்கிட்டே லஞ்சம். வீடு கட்டினீங்கன்னா செங்கல் வாசலில் போட்டிங்கன்னா கவுன்சிலர் வந்து கையை நீட்டுறான். கேட்டால் நான் கட்சிக்கு 1 கோடி கொடுத்துருக்கேங்கிறான். ஸோ அதனால் அவர் நாட்டின் மேல் உள்ள அக்கறையால், நாட்டில் நிர்வாகம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற அக்கறையுடன் stalin 13 மாநகராட்சியை உருவாக்கி, அதில் 13 மேயர்களை உருவாக்கவில்லை. அந்த மேயர்களை நியமித்தால் அவர்களிடமிருந்து ஆளுக்கு 10 கோடி ரூபாய் சீட்டு கொடுப்பதற்கு வாங்கலாம், மேயர்களும் கொள்ளையடிக்கட்டும் என்ற பெருந்தன்மையுடன் தான் stalin 13 மாநகராட்சியை உருவாக்கி இருக்கிறார். 13 மாநகராட்சியை உருவாக்கியது stalin இன் சாதனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கொள்ளையடிப்பதற்காக அவர் வகுத்த வழிதான் 13 மாநகராட்சி, புதிய மாநகராட்சி.